ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு மோர் குழம்பு வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு தஞ்சாவூர் ஸ்டைலில் மோர் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். மோர் குழம்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து நம்ம வெண்டைக்காய், வெள்ளை பூசணிக்காய், அந்த வடை, மசால் வடை இந்த மாதிரி போட்டுக்கலாம். மோர் குழம்புக்கு இதான் அந்த மெதுவடை கிள்ளி போடுறது இதெல்லாம் போட்டிங்கன்னா மோர் குழம்புக்கு இது பண்ணலாம். மற்ற காய்கள் போடலாமான்ட்டு தெரிஞ்சால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எனக்கு வந்து வெண்டைக்காய், வெள்ளை பூசணிக்காய் இதுதான் நாங்கள் போடுவோம். இன்னும் காயெல்லாம் மோர் குழம்புல போட்டு பண்ணலாமான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம இப்போ மோர் குழம்புக்கு தேவையான பொருள்களை பார்த்துடலாம். நல்லா இந்த மாதிரி கெட்டி தயிர் எடுத்துக்கோங்க. இவ்வளவும் நம்ம போட போகிறது கிடையாது. நம்ம 4 பேருக்கு மோர் குழம்பு எப்படி வைக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால இது அளவு நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து உர போட்டு வச்சுருக்குறோம் பசும்பால். அதுக்கப்புறம் அரைக்க தேவையான பொருட்கள்லாம் நான் காமிச்சிடுறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு கொஞ்சம் ஒரு ஸ்பூனு துவரம்பருப்பும் ஒரு ஸ்பூனு அரிசியும், நம்ம பச்சரிசியோ புழுங்கலரிசியோ இது ரெண்டுமே சேர்த்து கொஞ்சம் ஊற வச்சிடணும். நான் ஊற வச்சு ஏற்கனவே வச்சுருக்கேன். உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இது ரெண்டும் எடுத்து வச்சேன். இந்த அளவு போட்டு நல்லா தெரியும் உங்களுக்கு. இந்த அளவு போட்டு ஊற வச்சுருக்கேன். ஏன்னா ஒரு அரை மணி நேரம் ஊறினா தான் நமக்கு அரைக்கும் போது மசியும். இப்போ இதுக்கு அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த துவரம்பருப்பு அரிசி இருக்கா, ஒரு கப்பு தேங்காய் துருவல் எடுத்துக்கோம். இதுக்கு காரம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பச்சை மிளகா தான், அதனால அந்த பச்சை மிளகாய் எடுத்துக்கிறோம். இஞ்சி ஒரு துண்டு எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து இது தாளிக்கிறதுக்கு இதில் கொஞ்சம் ஜீரகம் சேர்த்து நம்ம அரைக்கணும். இதுக்கு இந்த தேங்காவோட நம்ம ஜீரகம் சேர்த்து அரைச்சிக்கணும். இவ்வளோதான் இந்த மோர் குழம்புக்கு அரைக்க தேவையான பொருள்கள். இப்போ தாளிக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னாக்கா, நம்ம கடுகு, வெந்தயம், ஜீரகம் மூணும் தாளிச்சிட்டு, காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சிட்டு, கருவேப்பிலை எல்லாம் தாளிச்சிட்டு, இந்த அரைக்கிறத வந்து மோரும் அடிச்சுக்க போகிறோம். இப்போ இதை அரைச்சிட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் மோரையும் நம்ம அடிச்சுக்க போகிறோம். இதுக்கு நம்ம வந்து மஞ்சத்தூள் சேர்க்க போகிறோம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போடணும், அதுக்கப்புறம் வந்து இதுக்கு இந்த மோர் குழம்புக்கு நான் என்ன பண்ண போறேன்னா, கொஞ்சம் மெதுவடை மாதிரி போட போகிறேன். இன்னைக்கு வெண்டைக்காய் பூசணிக்காய்லாம் போட போகிறதில்ல. அது நான் ஏற்கனவே உங்களுக்கு ஊற வச்சு நான் அரைச்சி வச்சுட்டேன். ஏன்னா டைம் ஆகணும். இந்த அளவு உளுந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய், பெருங்காயம், வெங்காயம் சேர்க்கக்கூடாது. இதில் வெங்காயம் வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். நான் வெங்காயம் நான் போட மாட்டேன். கருவேப்பிலை, மல்லி, பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா அரிஞ்சிக்கிட்டு மசாலா வடைக்கு வந்து மெதுவடைக்கு எப்படி அரைப்பீங்களோ அது மாதிரி அரைச்சிக்கோங்க. இதை நல்லா ஒரு 1.5 மணி நேரம் ஊற வைங்க. 1 மணி நேரம் ஊற வைக்கலாம். அப்படி ஆப்ஷன்லாம் 1.5 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் அரிசி மாவு வேணும்னா சேர்த்துக்கோங்க. நான் அரிசி மாவு சேர்க்கல. இப்போ இதெல்லாம் அரைச்சி, அதாவது பச்சை மிளகாய் அரிஞ்சிக்கிறோம், இதை உளுந்த ஊற வச்சு அரைச்சிக்கிறோம். உப்பு சேர்த்து பெருங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் நம்ம பிசைஞ்சுக்கிறோம் சேர்த்து. அப்படி நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன் உங்களுக்கு இந்த மாவு. இதில் வந்து வெங்காயம்லாம் கிடையாது, நல்லா தெரியும் உங்களுக்கு பார்த்தாலே. வெங்காயம் போடலை. இதுக்கு மோர் குழம்புக்கு இந்த மாதிரி நான் ஏற்கனவே ஊற வச்சு அரைச்சி வச்சுட்டேன். இப்போ நம்ம அரைக்கிறத பார்த்துட்டு குழம்பு எப்படி பண்ணுறதுன்றதை பார்த்துருவோம். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம பச்சை மிளகா அரைக்க எடுத்து வச்சுருக்கோம்ல, அது இஞ்சி, தேங்காய், ஜீரகம். அதுக்கப்புறம் இது கழுவிட்டு தான் உரைச்சனா இந்த தண்ணியோட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை நான் எப்படி அரைச்சிட்டு எப்படி பேஸ்ட்டாக காமிக்கிறேன். நைஸாக அரைச்சிக்கோங்க, பார்த்தாலே தெரியும். இதோட தயிர் சேர்த்துக்க போகிறோம். தயிரையும் சேர்த்து நம்ம இதில் அடிச்சுக்க போகிறோம். 5, 6, 7. இதால் ஒரு 10 கரண்டி நான் போட்டிருக்கேன். ஒரு 1/4 லிட்டர் பால் தயிர் உர போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். நம்ம மோர் குழம்பு பேட்டர் ரெடி. பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து இப்போது கொதிக்கும் போது கெட்டியாயிடும். அதனால தண்ணியாக இருக்குன்னு யோசிக்காதீங்க. இந்த அளவு தண்ணியாக நம்ம வச்சாதான் கொதிக்கும் போது குழம்பு நல்லா கொதிக்கும் போது கெட்டியாக பதத்துக்கு வந்துடும். அதனால் இந்த அளவுக்கு நீங்கள் அடித்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தாளிக்கிறது என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து அந்த அதே பாத்திரம் தான் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ எண்ணெய் போடுறோம். ஹீட் ஆயிடுச்சு உடனே வந்து இப்போ கடுகு போட்டுக்கிறோம். அப்புறம் வெந்தயம், ஜீரகம், வெந்தயம் போட்டுருக்கோம். இப்போ வந்து காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுருக்கோம். பெருங்காயம் நான் சொல்லலை, பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிறத இதை ஊற்று. இது ஊற்றிட்டிங்கன்னா கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருக்கணும். என்ன காரணம்னா தயிரும் வந்து தேங்காவும் தனியாக பிரியும். இப்போ இதில் வந்து உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் போட்டோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு.
இது வந்து பேட்டரை ஊற்றிட்டிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், கை விடாமல் கிளறணும். ஏன்னா நம்ம பாட்டுக்கு வச்சுட்டு அந்தாண்ட போனோம்னா இது வந்து திரிஞ்சிற வாய்ப்பு இருக்குது. இது ரொம்ப கொதிக்கணும்னு இல்லை, ஒரு கொதி வந்தாலே உங்களுக்கு கெட்டி பதம் தெரிஞ்சிடும். அதனால் அது வரைக்கும் கிளறிட்டே இருங்க. இப்போ நம்ம மோர் குழம்புக்கு உளுந்துல மெதுவடை மாவு பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை ரெடி பண்ணிக்குவோம். பண்ணிவிட்டு இறக்கும்போது அதை போட்டுகிட்டே இறக்க வேண்டியதான். முன்னாடியே போட்டுட்டிங்கன்னா ஊறிடும் சீக்கிரத்தில். பெருங்காயம் கரைஞ்சிரும் உங்களுக்கு, அது கொஞ்சம் தண்ணியில் இருக்கிறதுனால அப்படியே கரைஞ்சிரும். தூள் பெருங்காயம் வேணால் நீங்கள் போட்டுக்கோங்க. இதுக்கு காரம் வந்து பச்சை மிளகா தான், நீங்கள் கூட்டிக்கலாம் குறைச்சிக்கலாம். காஞ்ச மிளகா நம்ம தாளிச்சிருக்கோம். இதுக்கு வெங்காயம் தக்காளி எதுவுமே தேவையில்லை. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, கொதிக்க ஆரம்பிக்கும் போதே கெட்டியாக பாருங்க. இதில் ஒன்றே ஒன்று தான் நீங்கள் கவனிக்கணும், தேங்காவும் இதெல்லாம் வந்து நைஸாக அரைச்சிடணும். நம்ம துவரம் பருப்பு அரிசி கொஞ்சம் போட்டிருக்கோம், அதனால சீக்கிரமே கெட்டி ஆகிடும். அடுப்பு வந்து நான் ஹையில் வைக்கல, சிம்ம அதாவது மீடியமாக வச்சுருக்கேன் அடுப்பு. அது எரியற தணல்லையே நல்லா வந்து பாருங்க, நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஆற ஆற கெட்டிப்படும், அதனால பார்த்து ரொம்ப கெட்டி ஆகாமல் பார்த்துக்கோங்க. இப்போ குழம்பு பார்த்தீங்கன்னா இந்த கண்டிஷன் போதும். ஏன்னா இன்னும் ஆற ஆற கெட்டி ஆகிடும். இதோட நிறுத்திக்கலாம். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லியை தூவிக்கோங்க. இதில் வந்து டயட்டில் இருக்கிறவங்களுக்கு குழம்பு இது எடுத்துக்கலாம் வடை போடுறதுக்கு முன்னாடி. ஏன்னா என்ன ஐட்டம் அதில் சேரக்கூடாதுன்றதுனால இப்போ பொண்ணுக்காக கொஞ்சோண்டு குழம்பு எடுத்துக்கிறேன் நான். ஜீரகம் தான். வடை போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் குழம்பு எடுத்துட்டேன், மோர் குழம்பு. இப்போ இது வந்து இதை போட்டுட்டு நீங்கள் சாப்பிடும்போதும் போட்டுக்கலாம். இப்போ இந்த மோர் குழம்பு ரெடி பண்ணிவிட்டு வடையை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட போகும்போது போட்டுக்கலாம். இல்லை ஒரு கால் மணி நேரம் முன்னாடி. இது சீக்கிரம் ஊறிடும். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் மோர் குழம்பு ஈஸியாக நம்ம எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்த்துட்டோம். இந்த வடை மாவு வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கோங்க, இல்லைன்னா காய் போட்டு கூட நீங்கள் செய்யலாம். எனக்கு 2 காய் தான் தெரியும். வெண்டைக்காய் பூசணிக்காய் போடலாம் மோர் குழம்புல அப்படிங்கிறது பெரியவங்க சொன்னது எனக்கு தெரியும். மற்றபடி வேற என்ன காய் போட்டு மோர் குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க friends. Okay, thank you for வாட்சிங்.